முன்பெல்லாம் ஒரு படம் வெற்றி படம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த படம் தேட்டரில் 100 நாட்கள் ஓடி இருக்க வேண்டும். அப்போ தான் அது 100 நாட்களில் ஓடி வெற்றி பெற்ற படம்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனால் இப்போல்லாம் ஒரு படம் 10 நாட்கள் தேட்டரில் ஓடினாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த படம் 100 கோடியை வசூல் செஞ்சதுன்னா அது மிகப்பெரிய வெற்றி படம்னு நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் 100 கோடியை கடந்து வந்த நம்ம தமிழ் நடிகர்கள் யார் யாருன்னு பார்ப்போம். ரஜினி அவரோட படத்தில் சிவாஜி, எந்திரன், லிங்கா, கபாலி ஆகிய 4 படங்களும் 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. விஜய் அவரோட படத்தில் துப்பாக்கி, கத்தி, தெறி, பைரவா ஆகிய 4 படங்களும் 100 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு கொடுத்துருக்கு. அஜித் அவரோட படத்தில் என்னை அறிந்தால், வேதாளம், ஆரம்பம் ஆகிய படங்கள் வந்து அவருக்கு 100 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு கொடுத்துருக்கு. சூர்யா அவரோட படத்தில் சிங்கம் 2, 24, சிங்கம் 3 ஆகிய படங்கள் வந்து அவருக்கு 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. விக்ரம், ஐ, இருமுகன் ஆகிய 2 படங்கள்லையும் அவர் வந்து 100 கோடியை கடந்து வந்திருக்காரு. கமல் விஸ்வரூபம் படத்தில் 100 கோடியை வசூல் பண்ணியிருக்காரு. lawrence அவர்கள் வந்து காஞ்சனா 2ல 100 கோடியை வசூல் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.